ஐந்து கட்சி அமாவாசை செல்வ பெருந்தகை போன்ற தீய சக்திகள் அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது. அறநிலைத்துறை என்பது கறவை மாடு போல என்பதால் தான் ஊழல்வாதிகள் அதனை விடுவது இல்லை. நீங்கள் சிறுபான்மை குறித்து பேசினால் நாங்கள் பெரும்பான்மை குறித்து பேசுவோம். ராகுல் காந்தி நாவை அடக்கி பேச வேண்டும் என எச் ராஜா பேட்டியளித்தார். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த மடியூரில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஞாயிறு கிராமத்தில் உள்ள புஷ்பரதீஸ்வரர் ஆலய நிலங்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளதாகவும் எடுக்கப்பட்ட புதையலுக்கு கணக்கு இல்லை என தெரிவித்தார். ஊழல்வாதிகள் திராவிடியன் ஸ்டாக்கிற்கு அறநிலைத்துறை என்பது கறவை மாடுகள் போல எனவும் அதனால்தான் விடுவதில்லை என்றார். ஏராளமான ஊழல்கள் நடைபெற்று வருவதாக சாடினார். அறநிலைத்துறை என்கிற அழிவுத்துறை உள்ள வரையில் இந்துக்களுக்கு மத சுதந்திரம் இல்லை எனவும் அரசு ஆலயங்களை விட்டு வெளியேற வேண்டும் எனவும் இந்துக்கள் அரசை ஆலயத்தை விட்டு வெளியேற்றும் நிலை உருவாகும் என்றார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடப்பதாகவும் விஷசாராய அரசு இருந்தால் சட்டம் ஒழுங்கு இருக்குமா என வினவினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என திருமாவளவன், செல்வ பெருந்தகை ஆகிய இருவரும் கூறியுள்ளதாகவும் இருவருக்கும் உண்மை குற்றவாளிகள் யார் என்பது தெரியும் என்பதால் தான் அவ்வாறு கூறியுள்ளனர் என்றும் காவல்துறை இருவருக்கும் சம்மன் அனுப்பி அவர்களிடம் விசாரணை நடத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு முன்பே கடந்த மாதமே குற்றப்பின்னணி உள்ள செல்வ பெருந்தகை என தான் குறிப்பிட்டதை நினைவு கூர்ந்த எச் ராஜா, செல்வ பெருந்தகை போன்ற தீய சக்திகள் அரசியலிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு நேற்று அவர் பேசிய பேச்சு உதாரணம் என்றார். செல்வ பெருந்தகை தொடர்பான குற்ற பின்னணியை அண்ணாமலை கூறியதற்கு அண்ணாமலை மீது PCR வழக்கு தொடுப்பேன் என பேசியது தவறான உதாரணம் எனவும் அவ்வாறு மிரட்டல் விடுக்கும் செல்வ பெருந்தகையை கைது செய்ய வேண்டும் என்றார். காங்கிரஸ் கட்சியில் கௌரவமானவர்கள் யாருமில்லை எனது செல்வ பெருந்தகை தலைவராக நியமித்ததிலேயே தெரிந்து கொள்ளலாம் என்றார். 302 உட்பட பல்வேறு வழக்குகள் இருந்த நிலையில் அதெல்லாம் எப்படி திரும்ப பெறப்பட்டது என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வி என எச் ராஜா கூறினார். ஆடிட்டர் பாண்டியன் வழக்கில் பெயர் இருந்ததல்லவா எனவும் செல்வ பெருந்தகை போன்றவர் தலைவராக இருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு இழுக்கு என நினைப்பவர்கள் அவரை நீக்க வேண்டும் அல்லது மோடி தலைமை ஏற்று பாஜகவுக்கு வந்துவிடுங்கள் என காங்கிரஸ் கட்சியினருக்கு அழைப்பு விடுத்தார். சரியான தலைமையுடைய கட்சி அல்ல காங்கிரஸ் என்றார். ஐந்து கட்சி அமாவாசை என செல்வ பெருந்தகை மீது எச் ராஜா விமர்சனம் செய்தார். மேலும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகா எனவும் நக்கலடித்த ராஜா, ஒரு கட்சியின் கொள்கையில் இருக்க முடியாத மண்குதிரையை கொண்டு வந்தது காங்கிரஸ் தலையில் கட்டிக்கொண்டால் அவரை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்றார். PCR சட்டத்தை தவறாக பயன்படுத்த நினைத்தால் பட்டியல் சகோதரர்களை ஒன்று திரட்டி செல்வ பெருந்தகைக்கு எதிராக பாஜக போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார்.
பாஜகவில் குற்றப்பின்னணி உடையவர்கள் இணைவது குறித்த கேள்விக்கு இவர்கள் யார் எனவும் காங்கிரஸ் கட்சியினர் எல்லாம் டிஜிபியா என கேள்வி எழுப்பினார். எங்கள் கட்சி தலைவர் போலீஸ் என்றால் உங்கள் கட்சி தலைவர் திருடன் என எடுத்துக்கொள்ளலாமா என்றார். செல்வ பெருந்தகை மீது வழக்குகள் ஏதும் இல்லையே என்ற கேள்விக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் மீது கொலை குற்றச்சாட்டு இருந்ததாகவும் அவர் விடுதலையானதில் எத்தனையோ வழிகள் இருப்பதாக கூறினார். குற்றவாளிகளுடன் தொடர்பு இருந்தால்தானே 302 பிரிவு வந்ததாக கேள்வி எழுப்பினார். சத்தியமூர்த்தி, ராஜாஜி, காமராஜர் போன்றவர்கள் அமர்ந்த இடத்தில் செல்வ பெருந்தகையா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் என்றார். பாஜக எப்போதும் கோவில், மதம் சார்ந்த அரசியல் செய்வது குறித்த கேள்விக்கு காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் பெரும்பான்மை சொத்தை பறித்து சிறுபான்மையினருக்கு கொடுப்பதாக உள்ளதா இல்லையா என்றார். நீங்கள் சிறுபான்மை குறித்து பேசினால் நாங்கள் பெரும்பான்மை குறித்து பேசுவோம் என்றார். முஸ்லீம், கிறிஸ்தவர் நலன் குறித்து நீங்கள் பேசினால் இந்துக்கள் நலன் குறித்து நாங்கள் பேச வேண்டியுள்ளதாகும். இந்துக்கள் என்ன அனாதையா எனவும் காட்டமாக தெரிவித்தார். ராகுல் காந்தியைப் போல தகுதியற்ற இந்து விரோத தீய சக்தி யாருமில்லை எனவும் விதிகளை மீறி பாராளுமன்றத்தில் கலாட்டா செய்யும் தரங்கெட்ட அரசியல்வாதி எனவும் கடுமையாக சாடினார். உங்கள் கடவுளை குறித்து நாங்கள் பேசுவதில்லை எனவும் எங்கள் கடவுளை பற்றி ஏன் பேசுகிறீர்கள் எனவும் ராகுல் காந்தி நாவை அடக்கி பேச வேண்டும் எனவும் எச் ராஜா எச்சரித்தார். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
பக்கத்தில் ஞாயிறு புஷ்பரீஸ்வரர் ஆலயம்.
புஷ்பரதீஸ்வரர் ஆலயம்,
அங்கே இப்போ
கோயில் நிலம் ஆக்கிரமிப்பில் இருக்குது.
கோவில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு.
கோயில் வாசலை தோண்டி புதையல் எடுத்திருக்காங்க.
அதோடு மட்டுமில்லை, எடுத்த புதையலுக்கு கணக்கு கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறைங்கிறதே ஊழல்வாதிகள், திராவிடியன் ஸ்டாக்கு. இதுக்கு இது ஒரு கறவை மாடு மாதிரி அறநிலைத்துறை. அதனால தான் விடமாட்டேன். இன்றைக்கி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு போயிருக்கு. விஷச்சாராய அரசாங்கம் இருந்தால் சட்டம் ஒழுங்கு இருக்குமா என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். நீங்கள் அதில் பார்த்தா நாம் உன்னிப்பாக சில விஷயங்களை கவனிக்கணும். அங்கு வந்த திருமாவளவன் அவர்களும் காங்கிரஸுடைய மாநில தலைவர் கே செல்வமா, அவர் பேர் அது அப்படி அவராக வச்சுருந்தா இப்படி அவர் பேர் கே செல்வம் தான்.
செல்வ பெருந்தகை.
ஏன்னா அவருக்கு எதிராக இருக்கிற கிரிமினல் கேஸிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கே செல்வம்னு தான் போட்டிருக்கு. அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க? சரண்டர் ஆனவர்கள் உண்மையான கொலையாளிகள் அல்ல. அப்படியானால் என்ன அர்த்தம்? கொலையாளிகளை இந்த ரெண்டு பேருக்கும் தெரியும்னு அர்த்தம். இல்லைன்னா சரண்டர் ஆனவங்க கொலையாளிகள் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? அதனால் காவல்துறை இவங்க ரெண்டு பேருக்கும் நோட்டீஸை சர்வ் பண்ணி விசாரணை பண்ணணும். ஏன்னா நம்ம சொல்லலை, அரசாங்கம் காவல்துறை வந்து அவங்க 8 பேர் சரண்டர் ஆனதை நாங்கள் தான் பிடிச்சோம்னு, அதுவும் இந்த காவல்துறைக்கு வழக்கம்தான். இருந்தாலும் அவங்க பிடிச்சதா சொன்னாங்க, they have surrendered. ஆனால் இந்த 2 நபரும் என்ன சொல்லியிருக்காங்க? அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமாவளவனுக்கும் காங்கிரஸ் மாநில தலைவர் கே செல்வத்துக்கும் உண்மையான கொலையாளி யாருன்னு தெரியும்னு அர்த்தம். அதனால் இவங்களுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணி இந்த வழக்கில் முறையாக இவர்களை விசாரிக்க வேண்டும். அதோடு இந்த கே செல்வமா, நீங்கள் செல்வ பெருந்தகை என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அந்த செல்வம் என்ன சொல்லியிருக்காரு? அவர் குற்ற பின்னணி உள்ளவர். நான் ஏற்கனவே போன மாதம் காஞ்சிபுரம் வந்தபொழுது அதை பற்றி பேசியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கை புனர் விசாரணை செய்யணும்னு சொல்லியிருக்கேன் நான். ஆகவே அவருக்கு எதிராக பல வழக்குகள் உண்டு. நில அபகரிப்பிலிருந்து பல வழக்குகள் இருக்குது. அதை பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். உடனே அதுக்கு இவர் என்ன பதில் சொன்னார்? இவரை போன்ற தீய சக்திகள் அரசியல் களத்திலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு செல்வம் பேசிய பேச்சு உதாரணம். ஏன்னா அவர் உடனே என்ன சொல்கிறார்? திரு அண்ணாமலை அவர்கள் மீது PCR case கொடுப்பாராம். நான் கேட்குறேன், I am a lawyer also. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாகவும் இருக்கேன், லாயராகவும் இருக்கேன். நான் எங்கேயும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாவோ பியூனாவோ வேலை பார்த்தவன் இல்லை. அந்த மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக பியூனாக இருந்தவங்கெல்லாம் ரொம்ப சட்டம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க, அது வேறு. ஆனால் ஒருத்தர் மீது PCR complaint கொடுக்கணும்னா ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கணும். அப்போ தான் நீ கொடுக்க முடியும். திரு அண்ணாமலை அவர்கள் யாரோட சமுதாயத்தை பேசினார்? அவர் சொல்லி இருக்கிறது கே செல்வம் என்கின்ற செல்வ பெருந்தகையா, அந்த நபருடைய கிரிமினல் பேக்ரவுண்டை சொல்லியிருக்கார். உங்கள் மீது ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடின்னு சொல்லி இது இருந்ததா இல்லையா போலீஸ் நோட்டிஃபிகேஷன்? அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு அண்ணாமலை அவர்கள் மீது PCR case கொடுப்பேன்னு பேசியிருக்கிறது அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு சமமாகும். ஏனென்றால் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்புக்காக இருக்கிற ஒரு சட்டத்தை இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கே செல்வம் அவர் அதை பயன்படுத்துவேன்னு சொன்னால், இதனால தான் பல சமுதாய மக்களுக்கும் அந்த PCR actin மீதே கோபம் இருக்குது. காரணம் என்ன? அது தவறாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுனால. ஆகவே இந்த மாதிரியாக அண்ணாமலை அவர்களை மிரட்டியதற்கே, அதெல்லாம் நான் பிஜேபியில் யாரும் மிரள்ற ஆளெல்லாம் கிடையாது, அதுக்கே இந்த செல்வத்தை கைது பண்ணணுங்கிறேன் நான். எப்படி நீங்கள் மிரட்ட முடியும்? PCR act எங்கே இந்த how could you invoke it? அதனால் இந்த மாதிரியான தீய சக்திகள் அரசியலில் காங்கிரஸில் யாருமே வெட்கமுடையவர்கள் கௌரவமானவர்கள் இல்லைங்கிறதுக்கு இந்த கே செல்வத்தை நீங்கள் தலைவராக போட்டதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய 302லேருந்து பல கேஸ் இருந்தது. அந்த கேஸை வந்து எப்படி சரியாக பண்ணாங்க, என்ன ஏது, போலீஸ் எப்படி விட்ரா பண்ணிச்சு, That's a million dollar question. ஆனால் உங்கள் மேலே இருந்ததா இல்லையா? ஆடிட்டர் பாண்டியன் கேஸில் இவர் மீது வழக்கு போடப்பட்டதா இல்லையா? ஆகவே செல்வம் போன்ற நபர்கள் காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கிறது காங்கிரஸுக்கு இழுக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒன்று செல்வத்தை நீக்குங்க, இல்லை நீங்கள் வந்துருங்கிறேன் நான் மோடி தலைமையேற்று. ஏன்னா அது கட்சி வந்து ஒரு சரியான தலைமையில் இருக்கிற கட்சி இல்லை. ஆகவே செல்வத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் அனாவசியமாக சமுதாயத்தின் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறதா இருந்தால் கமான், என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேரையுமே. இவரோட முன்னாள் பாஸு திருமாவளவன், இவர் 5 கட்சி அமாவாசை தானே, புதிய பாரதத்தில் இருந்தார், புதிய தமிழகத்தில் இருந்தார், பகுஜன் சமாஜில் இருந்தார், விடுதலை சிறுத்தையா அல்லது அது என்ன கட்சி, விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா விசிகா என்ன, அந்த விசிகாலையும் இருந்தார். அப்புறம் தானே காங்கிரஸ். ஒரு கட்சியில் இருக்கிறதுக்கு ஒரு கொள்கையில் இருக்கிறதுக்கு முடியாத ஒரு நபரை கொண்டு வந்து மண்குதிரையை கொண்டு வந்து காங்கிரஸுக்காரங்க தலைவர்னு தலையில் கட்டிண்டா அது தமிழக மக்கள்லாம் உங்களை வந்து ஃபாலோ பண்ணணுமா என்ன? ஆகவே சொல்கிறேன் நான், செல்வத்தை கபர்தார், PCR சட்டத்தை தவறாக பயன்படுத்த நினச்சா பாரதிய ஜனதா கட்சி பட்டேல் சமுதாய மக்களை திரட்டி செல்வத்துக்கு எதிராக போராடும். நன்றி. யார் இவர் தான் டிஜிபியா இல்லை காங்கிரஸ்காரன்லாம் டிஜிபியா? யார் குற்றம் பண்ணுங்க? நான் சொல்கிறேன், உங்கள் மாநில தலைவர் மீது எத்தனை கேஸ் உண்டு அதை சொல்லு, அதை பேசு. உங்கள் தலைவர் மீதே நான் சொல்கிறேன். எங்கள் தலைவர் போலீஸ்னா உங்கள் தலைவர் திருடன்னு எடுத்துக்கலாமா? இங்கே கேரளாவில் இப்போ முதலமைச்சராக இருக்கிற பினராயி விஜயன் மீது கொலை குற்றச்சாட்டு உண்டா இல்லையா? உண்டு. அவர் ராமகிருஷ்ணனை கொலை பண்ணினார்னு கேஸ் உண்டு. ஆனால் அது கேஸ் விடுதலையாச்சு. எத்தனையோ வழி இருக்குது, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அந்த மாதிரி தானே ஒழிய, இப்போ ராஜா மீது நான் வந்து அறநிலைத்துறை அதிகாரிகளை திட்டிவிட்டேன்னு என் மேலே கேஸ் போடலாம். நான் ரோட்டில் சண்டை போட்டேன்னு என் மேலே கேஸ் போட முடியுமா? உங்கள் நடத்தை எப்படி 302 உங்கள் மேலே வந்தது அப்படின்னா குற்றவாளிகளோடு உங்களுக்கு சகவாசமாக இருந்திருக்கணும்ல. கொலை செய்தவர்களோடு இவருக்கு தொடர்பு இருந்திருக்கணும், கான்டாக்ட் இருந்திருக்கணும். இல்லாமல் எப்படி வந்தது உங்கள் மேலே? அதனால் you are not above board. அதனால் முதல் அதுக்கு பதிலை சொல்லுங்கள். ரெண்டாவது, காங்கிரஸில் பாவம் சத்தியமூர்த்தி போன்றவர்கள், ராஜாஜி போன்றவர்கள், காமராஜர் போன்றவர்கள் இருந்த இடத்துல ஒரு கே செல்வமா யோசிச்சு பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் பெரும்பான்மை சமுதாயத்தில் இருக்கிற சொத்தை பறித்து சிறுபான்மை கொடுப்போம்னு மேனிஃபெஸ்டோவில் உண்டா இல்லையாங்கிறேனா? நீங்கள் மதம் பேசுறது இல்லையா? சிறுபான்மைன்னு பேசினா பெரும்பான்மை வரும்.
நீங்கள் சிறுபான்மை மதம்னு பேசாத, முஸ்லீம் கிறிஸ்தவர் நலன் பேசாத. முஸ்லீம் கிறிஸ்தவர் நலன் நீ பேசுனீன்னா ஹிந்து நலன்னு நான் பேச வேண்டியிருக்கும்ல. அப்போ இந்துக்கள்னா அனாதையா? அவங்களுக்கு பேசக்கூடாதா? அதனால் நான் சொல்கிறேன், ஹிந்துக்கள் அனாதை இல்லை, பிஜேபி இருக்குது, தேசிய சக்திகள் இருக்குது. அதனால் நீ மைனாரிட்டி பேசின, நான் மெஜாரிட்டி பேசுவேன். ராகுல் காந்தியை போல தகுதியற்ற மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி யாரும் கிடையாது. ஏன்னா அவர் பார்லிமெண்ட்ல பேசுகிறார், விதிகளை மீறி. You don't know what is 352 rule, 353 தெரியாது. ஒரு கலாட்டா பண்ணுற லோக்கல் தக்கு மாதிரியா பார்லிமெண்ட்ல ராகுல் நடந்துட்டாரா இல்லையா? முன்னாடி உட்காந்து பின்னாடி இருக்கவங்களாம் வா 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 வெள்ளுக்கு வான்னு கூப்பிடல. தரங்கட்ட நபர் ராகுலை பற்றி பேசுறீங்க. ராகுலை போன்ற ஒரு தரங்கட்ட அரசியல்வாதி இருக்க முடியாது. ஏன்னா சிவபெருமானுக்கு இடது பக்கம் சூலம் இருக்கிறது காரணம், வலது பக்கத்துக்கு போனால் வலது கையால் எடுத்து அவர் வன்முறையில் ஈடுபட்டுருவானா? என்ன பேசுறீங்க நான்சென்ஸ்? உங்கள் கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட் பற்றி நாங்கள் பேசுகிறோமா? பேசுறது இல்லை. இல்லை, அவருடைய இத்தாலியன் அன்டானியா மைனோடைய மகனை கேட்குறேன்னா, உங்கள் மதத்தை பற்றி நாங்கள் பேசுறது இல்லை. இல்லை, என் மதத்தை பற்றி நீ யார் பேசுறதுக்கு? ஆகவே ராகுல் காந்தி நாவை அடக்கி பேசணும்னு கேட்டுக்கிறேன் நான். நன்றி.